வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடந்த 4 நாட்களில் குறிப்பாக 22 தங்கத்தோட விலையே சவரனுக்கு 2300 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத சரிவு மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை 110 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 887 ரூபாய் 20 பைசாவா காணப்படுற விலை, 10 கிராமோட விலை 1109 காணப்படுது. கடந்த 4 நாட்களில் வெள்ளியோட விலையில பெரிய சரிவு இல்லைனாலும் தங்கத்தோட விலை பெருசாக சரிஞ்சிருக்கு. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலையில வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு 2000லேருந்து 6000 வரைக்கும் அதிகபட்சமாக சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9821, 8 கிராம் 78,568 காணப்படுற விலை, 10 கிராம் 98,210 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 4 நாட்களில் இது கிராமுக்கு 314 ரூபாயும் சவரனுக்கு 2512 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு இது வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 5000 வரைக்கும் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9002, 8 கிராம் 72,016 காணப்படுற விலை, 10 கிராம் 90,020 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 4 நாட்களாக தாறுமாறாக சரிவில் காணப்படுகிறது. ஒரு கிராமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 288 ரூபாயும் சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 2304 அப்படிங்கிற அதிரடியான கடும் சரிவில் காணப்படுது. இந்த கடும் சரிவு வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் முதல் நாள் வந்து தொடர வாய்ப்புகள் இருக்கு. முதல் நாள்ல இது வந்து நம்மளுக்கு 72,000லேருந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 800 900, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 4500 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த வர்த்தக போர் வந்து பேச்சுவார்த்தை மூலமாக அப்படியே ஸ்லோவாக தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அமைஞ்சிருக்க வேலையில நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு சரியா அமைச்சிருக்கு. இது வந்து ரெண்டுமே வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இந்த காரணங்களால் தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை கடந்த வாரங்களையும் கடந்த மாதங்கள்லையும் வந்து அதிரடியாக உயர்ந்தது. நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம், தங்கத்தோட விலையில் வந்து எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கோ அந்த அளவுக்கு சரிவும் இருக்குன்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து சரிவுகள் வந்து ரொம்ப நல்லா தெரியாம இருந்தது. இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த சரிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் நம்மளுக்கு வந்து அதிகமாகவும் சிறப்பாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையே தங்கத்திற்கு எதிராக அமைஞ்சிருக்குங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ வந்து கிடுகிடுன்னு சரிஞ்சு காணப்பட்டாலும் இன்னும் தங்கத்தோட விலை 72,000 தான் காணப்படுறதுனால இது வந்து மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை அதுவே நமக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகுது.